ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களுக்கு யார் முதலமைச்சரா வரணும்னு நினைக்கிறீங்க?
சீமான்.
எதுக்கோசம் சீமான் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவரு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்றேன்னு சொல்லியிருக்காரு, அதனால.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து சீமான் தான் வரணும்னு நினைக்கிறீங்க?
நினைக்கிறேன், அதான் நடக்கும்னு நம்புறேன்.
இருந்தா கால்நடைகள் எல்லாத்தையும் கவர்மெண்ட் ஜாப்பாக மாத்துறோம். இப்போ விவசாயிகள் எல்லாம் ஆடு மாடு கன்றுகள் எல்லாம் வச்சிருக்காங்களா, அவங்களெல்லாம் ஒரு தொழுவத்தில் வச்சு ஃபுல்லாக வளர்க்குற மாதிரி கவர்மெண்ட்டாக மாத்துறோம் அப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது ரொம்ப நல்ல ஸ்கீம்னே சொல்லலாம். ஏன்னா ஆஹ் அது கவர்மெண்டா ஜாப் போனா மற்ற போறவங்க கம்பெனி இங்க இப்போ எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும். ப்ரைவேட்ல படிச்சாலும் கூட கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும். ஏன்னா வந்து ஃபியூச்சர்ல அதனால நல்ல சேலரி எல்லாமே கிடைக்கும். ஆஹ் அதனால இது கவர்மெண்ட் ஜாப்பா மாத்தினா ரொம்ப நல்லது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, இல்லை வேலை தேடுறவங்க.
அதனால விவசாயிகள்லாம் நல்லா பலனடைவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க?
ம் கண்டிப்பா.
அப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்புறீங்க?
கண்டிப்பா ஓட்டு போட சொல்லுவோம் நாங்க. கண்டிப்பா நான் ஓட்டு போடுறது உண்மைதான்.
இதுல மாற்றம் எதுவுமே இல்லை.
இதுல மாற்றம் எதுவுமே கிடையாது. நாங்களாம் இப்ப எனக்கு நைன்டீன் ஆகுது, கண்டிப்பா ஓட்டு போடணும்னா அவருக்கு தான் போடுவேன்.
எப்பயுமே சீமானுக்கு
சீமானுக்கு தான் போடுவேன்.
டைமிங்லாம் மாற்றணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வைரல் நியூஸ் வந்துச்சுல, அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமா?
ஆ தெரியும். அஹ் என்ன சொல்றாருன்னா, மார்னிங்ல வந்து தேட்டர்லாம் ஓப்பன் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஃப்ரீயாலாம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சுத்துறாங்க, லவ்வர்ஸ் சேர்ந்துட்டு சுத்துறாங்க இல்லையா, ஸோ ஆ அதனால படிப்பு வீணா போறதுங்கிறதுனால அவரு நல்லா இதுல இம்ப்ரூவ் காட்டுறாரு.
அதனால படிப்பு வீணா போகுது.
எப்படின்னா அஹ் காலையில ஓப்பன் பண்ண மாட்டாங்க, அது காலையில ஆஃப்டர்நூன்லாம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. Evening evening time six o'clock to ten o'clock, ten o'clock to.
College girl இல்லையா?
ஆமா, எஸ்.
அதனால வந்து இந்த சினிமானால ஏதாவது ஒரு ட்ரெண்டிங் நியூஸ்னால இந்த மீடியாவால இந்த பசங்கள்லாம் வந்து கட் அடிக்கிறாங்க நீங்க நம்புறீங்களா? இதனால எதனா ஒரு அஃபெக்ட் ஆகும்?
ஐயோ, அது கண்டிப்பா நடக்குதுங்க, உண்மையா நடக்குதுதான். ஆஹ் இப்ப சிலவாட்டி நிறைய பேர் வந்து லவ்வர்ஸ் கூட அப்படி இப்படி போயிடுறாங்க. ஸோ அதனால பேரண்ட்ஸுக்கும் பிரச்சனை, இவங்க லவ்வராலையும் பிரச்சனை நிறைய வரும்.